அவ்வளோதானே குள்ளண்ணா.
மேனாள் இந்திய தேசத்தின் பிரதமர்
போன் வருதுங்க மேடி அங்க பாருங்க, இவ்வளோ ஒன்று பாருங்க.
திரு ராஜீவ் காந்தி அவர்களுடைய முப்பத்தி மூன்றாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி இன்று திருப்பெரும்புதூர் தலைவருடைய நினைவாலயத்தில் இன்று நடைபெற்றது.
அவ்வளோதானே, அவ்வளோதானே.
அதில் நம்முடைய தலைவர் பெருமக்கள் எல்லாம் கலந்து கொண்டார்கள். கர்நாடகாவிலிருந்தும் கேரளாவிலிருந்தும் அவருக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக மாநில ஒற்றுமைகளை மேம்படுத்துவதற்கும்
ஓகே ஓகே சார்.
மேடம் சிவா தலைவா.
கேரளா கர்நாடகாவுடைய ஜோதிகள் இன்று வந்தடைந்தன. அதை நாங்கள் பெற்றுக்கொண்டோம். விஞ்ஞான யுக புரட்சி நாயகன்
கீழே அமுக்குனாங்க
இந்தியாவை வறுமையிலிருந்து ஒழிப்பதற்கு விஞ்ஞான ரீதியாக அறிவியல் ரீதியாக வறுமையை ஒழிக்க வேண்டும் என்று இந்த நூற்றாண்டில் கனவு கண்ட தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள் அதிகார குவியலை அதிகார பரவலாக்கியவர் தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள்.
ம்.
அதிகாரம் என்றால் தனக்குத்தான் கிடைக்க வேண்டும், தன்னை சார்ந்தவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்ற மனப்பான்மையை உடைத்து எந்த மூலையில் இருந்தாலும் குப்பனும் சுப்பனும் பச்சை பேனாவில் கையெழுத்து போட வேண்டும் என்று பஞ்சாயத்து ராஜ் நகர்பாலிகா மூலமாக அரசியல் அதிகாரத்தை பெற்று தந்தவர் தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள். அவருடைய நினைவேந்தலில் அவரை நாங்கள் கண்ணீர் மல்க மலர் அஞ்சலி செலுத்தியிருக்கிறோம். உலக நாடுகளுக்கு எடுத்துக்காட்டாக இந்தியாவை தலைநிமிர செய்த தலைவர், காமன்வெல்த் தலைவராக இருந்தவர், சார்க் கூட்டமைப்பு ஏற்படுவதற்கு உறுதுணையாக இருந்தவர், இந்திய இலங்கை ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டவர், இலங்கை தீவினுக்கோர் பாலம் அமைப்போம் என்று மகாகவி பாரதியார் பாடிய பாடலுக்கு இணக்கமாக இலக்கணமாக சேது சமுத்திர திட்டம் என்பதை முதலில் உச்சரித்தவர். இப்படிப்பட்ட மாபெரும் தலைவருக்கு இன்று கண்ணீர் மல்க மலர் அஞ்சலி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக செலுத்தியிருக்கிறோம். இதில் எங்களுடைய தலைவர்கள் அண்ணன் தங்கபாலு, அண்ணன் திருநாவுக்கரசர், அன்பு சகோதரர் ராஜேஷ்குமார், எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் திரு விஜய் வசந்த், திரு சொர்ணா சேதுராமன், எங்களுடைய பொருளாளர் திரு ரூபி மனோகரன், எங்களுடைய அகில இந்திய செயலாளர் சி டி மெய்யப்பன், மகிழா காங்கிரசுடைய தலைவர் சகோதரி ஹசீனா சையத் மற்றும் திரு டி செல்வம் அவர்கள், இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற திரு முருகானந்தம், திரு ராம்மோகன் அனைவரும் இதை சிறப்பாக அவருக்கு இசை அஞ்சலியும் செலுத்தி மாணவர்களுக்கு அவருடைய நினைவு தினமான இன்று கல்வி ஊக்கத்தொகை அளித்திருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழ்நாட்டில் பாசிச சக்திகளை விரட்ட வேண்டும், ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை ஒழிக்க வேண்டும், தமிழ்நாட்டில் அரசியல் மாற்றம் வர வேண்டும் என்று தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள் பதினாலு முறை தமிழ்நாட்டிற்கு விஜயம் செய்தார். அவருக்கு உறுதுணையாக எங்களுடைய தலைவி அன்னை சோனியா காந்தி உடன் இருந்தார். அதையெல்லாம் இன்று நினைவு கூர்ந்து பார்க்கிறோம். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக அவருக்கு மலரஞ்சலி செலுத்தி இருக்கிறோம். நன்றி.